கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை என்ற அந்த பாடலை நாம் அனுசந்தித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை என்ற அந்த வரிகளுக்கு அர்த்தம் பார்க்கிற பொழுது, முன்னொரு காலத்திலே யயாதி என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் ஒரு வரம் பெற்றான். அவனுக்கு ஒரு ஆசை, அதாவது அந்த சிற்றின்பத்தை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்ததனாலே ஒரு முனிவரின் மூலமாக அப்படிப்பட்ட ஒரு வரத்தையும் வாங்கி கொண்டான். அவன் அரசன். அந்த அரசனுடைய மூத்த மகன் பெயர் யது என்பது. தன்னுடைய மூத்த மகனிடம் சென்று, மகனே, நான் இன்னும் அந்த இல்லற வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன், அதற்கு எனக்கு இளமை வேண்டும், உன்னுடைய இளமை பருவத்தை எனக்கு கொடுத்து விடு, நான் எல்லா வாழ்க்கையினுடைய அனுபவங்களை எல்லாம், அதாவது இன்பங்களை எல்லாம் அனுபவித்து விட்ட பிறகு மீண்டும் உனக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்று கூறி கேட்டார். ஆனால் அதற்கு அந்த யது என்பவன் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆகையினாலே கோபமடைந்த அந்த யயாதி என்ன செய்தான்? அந்த மூத்த மகனுக்கு யதுவிற்கு பட்டம் கட்டாமல் அரசனாக்காமல் கடைசி மகன் ஒருவன் இருந்தான் பிருதுன்னு, அவனுக்கு முடிசூட்டி விட்டான். ஆகையினாலே பட்டத்து அரசனாக வந்து அரசாட்சி செய்ய வேண்டிய அந்த யதுவிற்கு வாய்ப்பு இல்லாமல் போனது. ஆகையினாலே அந்த யது என்பவனுடைய குலத்திலே வந்தவர்கள்தான் பின்னாலே யாதவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் ஆயர் குலம். ஆக ஆயர் குலம் என்பது தற்காலத்திலே யாதவர்கள் என்றும் கோவலர்கள் என்றும் இடையர்கள் என்றும் எல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த அரசனுக்கும் வணிகர்களுக்கும் இடைப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். ஆக அப்படி யதுவிற்கு பட்டம் கிடைக்காமல் போனதனாலே அந்த யது குலத்திற்கே உயர்வு இல்லாமல் போனது. ஆகையினாலே அப்படி நலிவடைந்த அந்த யாதவர் குலத்திற்கு தன்னாலே ஒரு சிறப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காக அங்கே தேவகியின் மைந்தனாக அவதரித்த அந்த பெருமான் எங்கு வந்து வளருகிறார்? அந்த ஆயர்பாடிக்கு வந்து யாதவர் குல அரசனாகிய அந்த நந்தகோபானுடைய மனைவி யசோதையின் மூலமாக வளர்ந்து வருகிறார். அங்கேதான் பலராமனும் வளருகிறான். ஆகையினாலே ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அங்கேதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, அப்ப விளக்கு ஒன்று ஏற்றப்பட்டால் எப்படி இருளை நீக்கி விடுகின்றதோ அப்படி அந்த யதுவிற்கு பட்டம் கட்டாமல் போனதனாலே, அரசனாக வர முடியாமல் போனதனாலே அந்த குலத்திற்கு ஏற்பட்ட சரிவை இழிவை சரிகட்டுவதற்காக நிரப்புவதற்காக அந்த குலத்திலே வந்து பிறந்தார். ஆகையினாலே அந்த குலத்திற்கு உயர்வை தரக்கூடியவராக அவர் அவதரித்தார் என்பதை இந்த ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கு, அணி விளக்குன்னா அழகிய விளக்குன்னு சொல்லலாம். அல்லது சில உரையாசிரியர்கள் ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை என்று கூட சொல்லுவார்கள். அதை மணி போன்று, மாணிக்க மணி போன்ற சிறப்பான விளக்கு என்று சொல்லுவார்கள். அடுத்த வரியிலே தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, ஆக தாயாகிய யசோதைக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அந்த குழந்தையாக வந்து பிறந்தவர் யாரு? கண்ணன் வளர்ந்து வருகிறார். எவ்வளவுதான் செல்வ வளங்கள் இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையானது எப்பொழுது நிறைவு பெறுகிறது என்று சொல்லுவார்கள். அந்த குழந்தை கருவுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவள் அந்த பெண்ணாக பிறந்ததனுடைய அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்தாள் என்று கருதப்படுவார்கள். அது நீங்கள் நிறைய டிவி தொடரெல்லாம் பார்க்குறீங்க. ரொம்ப பணக்காரியாக இருப்பா, ஏதாவது ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எங்கே அந்த இது பண்ணுவாங்களே சீமந்தம் இடத்துக்கு போனால் அந்த பெண் வந்து தெரியாமல் போயிட்டா, நீ செய்யக்கூடாது போ அப்படின்னு விரட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதை போல அந்த பழக்கம் இன்றைக்கு கூட இருக்கிறது. ஆனால் அப்படி அவ்வளவு நாட்களாகியும் யசோதைக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருந்ததனாலே ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாதவளாக இருந்த யசோதைக்கு அதை பூர்த்தி செய்தவர் பகவான் ஆகையினாலே தான் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்று இங்கே குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார்.
இப்போ ஒரு கேள்வியை கேட்கலாம். உண்மையாக பார்த்தோமானால் வசுதேவருக்கும் அங்கே தேவகிக்கும் மகனாகதானே அவதரித்தார். தேவகிதானே தாய். ஆனால் யசோதையை தாய் என்று குறிப்பிடலாமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்பாங்க. வளர்றதுனால வளர்ப்பு தாய் என்றாலும் தாய் தான். ஆனால் அதற்கு அருமையான ஒரு வியாக்கியானத்தை சொல்லுகிறார்கள் உரையாசிரியர்கள். இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த குழந்தை எந்த இடத்திலே முதல் முதல் தாய்ப்பாலை குடித்ததோ அந்த தாய்ப்பாலை அந்த குழந்தை குடித்த இடம்தான் என்னது, அது பிறந்த ஊர். அந்த தாய்ப்பாலை கொடுத்தவள் தான் உண்மையான தாயார். அங்கே காலகிரக சிறையிலே கம்சனுடைய இடத்திலே பிறந்தாலும் அங்கே தேவகி அந்த குழந்தைக்கு பாலூட்டவில்லை, சீராட்டவில்லை, ஒண்ணுமே பண்ணல. பெற்றெடுத்ததோடு சரி, உடனே தூக்கி கொண்டு வந்து விடுகிறார். யாரு? அந்த வசுதேவர் வந்து அந்த ஆயர்பாடியிலே வைத்துவிட்டு சென்ற பிறகுதான் குழந்தை அழுகிறது, விழித்துக் கொள்ளுகிறாள், தாய்ப்பாலை கொடுக்கிறாள். ஆகையினால் அந்த முதன் முதலிலே குழந்தைக்கு தாய்ப்பாலை கொடுத்தவள் யசோதா பிராட்டி. ஆகையினாலே தான் அந்த யசோதா பிராட்டிக்கு உயர்வு. ஆகையினாலே அவள் தாயாக கருதப்படுகிறாள். பின்னாடி பார்க்கிற பொழுது 25வது பாசுரத்திலே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்ற பாசுரம் வரும். அப்ப இன்னும் கொஞ்சம் கதைகள் சேர்த்து சொல்லலாம். அப்படி தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, ஆகவே இவ்வளவு சிறப்புகளை உடையவன் பெருமான், அவன் அர்ச்சாவதார மூர்த்தியாக என்ன வடிவம் எடுத்து கிருஷ்ணனாக, பாலகிருஷ்ணனாக, துவாரகை கிருஷ்ணனாகவும் எல்லாம் இருக்கின்றான். அவனை நாம் பாடி வாழ்த்தினால் நாம் பெற வேண்டிய எல்லா நன்மைகளும் கிடைக்கும். ஆக தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? தூயோமாய் வந்து தூய்மையானவர்களாக வர வேண்டும். வர வேண்டும் சொன்னா இங்க என்ன? தூய்மையானவர்களாக செல்ல வேண்டும். எங்கு செல்ல வேண்டும்? கோயில்களுக்கு செல்ல வேண்டும். அப்படி தூயவர்களாக அகத்தூய்மை புற தூய்மை என்ற இரண்டையும் மேற்கொண்டு தூயோமாய் வந்து கோயிலுக்குள்ளே வந்து தூமலர் தூவி தொழுது, நல்ல மலர்களை புஷ்பங்களை அந்த பகவான் மேலே சொரிந்து ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் என்ன அவருடைய பேர் தாமோதராய நமக, 1008 திருநாமங்களில் ஏதாவது தெரிந்த திருநாமங்கள், அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிந்த இந்த 12 நாமங்கள் என்னது? ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் ஓம் விஷ்ணுவே நம, ஓம் ஓம் மதுசூதனாய நம, ஓம் ஓம் தாமோதராய நம ஓம்னு அப்படி அந்த 12 நாமம் வருது இல்லையா, அதை அப்படியே சொல்லிட்டு போனாலே போதும். ஆனால் அப்படி சொல்லும்போது என்ன பண்ணணும்? மலர்களை தூவ வேண்டும். ஆக தூயமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி, நாம் அந்த பெருமானுடைய அந்த பெருமைகளை, நாமங்களை, திருநாமாக்களை நாம சங்கீர்த்தனமாக சொல்ல வேண்டும். இப்போ நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா, கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு நின்று பகவானை தொழுகிறோம். ஆனால் நம்ம என்ன கேட்குறோம், என்ன தொழறோம் அப்படின்றது யாருக்கும் தெரியாம ஸ்மரணமாகவே தொழுகிறோம். ஸ்மரணம்னா என்ன? வெளியே காட்டாமல் உள்ளுக்குள்ளேயே வந்து வேண்டிக் கொள்வது. அந்த ஸ்மரணம் என்ற பக்திக்கு எடுத்துக்காட்டு தான் பக்த பிரகலாதன். சரி, இங்கே அப்படி வாய்விட்டு பகவானுடைய நாமாக்களை சொல்ல வேண்டும். ஆனால் வந்து கொஞ்சம் மற்ற இடங்கள்ல கட்டுப்பாடு இருக்கும். நம்ம மட்டும் பகவானே வரதராஜா என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்னோம்னா, சும்மா இருமா, நான் கூட தான் வேண்டணும், நீ ஏன் சத்தம் போடுறன்னு பக்கத்தில் இருக்க தடுப்பாங்க. ஆனால் எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லாமல் பகவானுடைய நாமத்தை எப்பொழுது வேணால் சொல்லலாம். எங்கே போனா? திருமலைக்கு போனான். நீ எங்கே போனாலும், கீழே பஸ் ஸ்டாண்டில் போனாலும் சரி, மலை மேலே பஸ் ஏறி போனாலும் சரி, எப்படி போனாலும் கோவிந்தா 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 அப்படின்னா ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. எல்லா இடத்துலையும் அந்த கோவிந்த நாமாவை சொல்லிக்கொண்டே செல்லலாம். இங்கே தமிழகத்தில் இருக்கிறவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏதோ அந்த காலத்தில் நல்ல பஜன்லாம் பாடிட்டு வருவாங்க. மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாளான் அந்த பாசுரத்தில் தொடங்கி இது மேலே தாளம் எடுத்துக்கின்னு அந்த கருட கம்பம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அற்புதமான பஜனைகள்லாம் வரும். சின்ன குழந்தைங்கள்லாம் நிறைய பேர், நாங்கள்லாம் போயிருக்கோம். எங்கள் ஊரில் 2 பேர் பஜனை நடத்துவாங்க, போட்டி போட்டு நடத்துவாங்க. அப்படிலாம் இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லாமல் போச்சு. எல்லாம் என்னென்னா நாகரிகம் பார்க்குறோம். சாமி நாங்கள் டிவியில் பார்த்துறோம் சார், எது அது இங்கே நம்ம பேசக்கூடாது. ஆகினால இது எல்லாம் காலம் மறையேறி போச்சு. நம்ம சந்ததிக்கு அடுத்து நம்ம குழந்தை குட்டிங்க பேரமாரி இப்போ நம்முடைய பையன்கள் ஓரளவுக்கு தற்புத்தி ஆகிட்டு வந்துடுறோம். நம்ம பேர குழந்தைகளுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு நினச்சி பார்த்தா கஷ்டமாக தான் இருக்குது. ஆகினால கூடுமான வரையில் நாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு அவருடைய பெற்றோர்கள் சொல்லி கொஞ்சமாவது இந்த சம்பிரதாயத்தை வளர்க்க வேண்டும். வெறும் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் தான் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமியை சொல்லட்டும், முருகான்னு சொல்லட்டும், விநாயகான்னு சொல்லட்டும், சிவனேன்னு சொல்லட்டும், எதுனா சொல்லி ஒரு கடவுளை வாய்விட்டு தொழுவது என்பது நமக்கு கிடைத்திருக்கிற வாய் அதுக்காக தான் இருக்குது. வெறும் சாப்பிட்றதுக்கு மட்டுமா? சாப்பிட்றதுக்கு மட்டுமா வாய் இருக்குது? பகவானுடைய திருநாமத்தை சொல்வதற்காகவும் வாய் இருக்கிறது. ஆகையினால் அதை பயன்படுத்தணும். ஆக அப்படி அகத்தூய்மை புற தூய்மை என்ற இரண்டையும் மேற்கொண்டவர்களாக நுழைந்து பகவானை அந்த நல்ல மலர்களை கொண்டு அர்ச்சித்து வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, பகவானே கண்ணா கிருஷ்ணா, நீ எவ்வளோ பேருக்கு என்னெல்லாம் பண்ணலையே, பஞ்சபாண்டவர்களுக்கு நீ அரும்பாடுபட்டு அந்த வெற்றியை தேடி தந்தாயே, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் எதிரிகள் வராங்களே, நான் என்ன பண்ணுறது, வேற யாரும் எனக்கு இல்லை, நீ தான் அபயம், சரணாகதியாக என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் பகவானே அப்படின்னு ஒரு நாள் கேட்டால் ஒருவேளை வேற சாமி பிஸியாக இருந்துட்டா மறந்துடும். பல முறை திருப்பி திருப்பி சொன்னா, அட என்னடா இது, இந்த அம்மா விட மாட்டேன்றா, இவர் விட மாட்டேன்றாரு, இவங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால தான் நம்ம கோயிலை சுற்றி வரும்பொழுது கூட முதல்ல தாயாரை பார்த்துட்டு தாயாருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் வந்து நம்ம வந்து பெருமாள் கிட்ட நின்று சேவிக்கணும். அதுதான் சம்பிரதாயம். இப்போ தாயார் சந்நிதியே பார்க்கறது அங்கே கூட அப்படிதான், நேராக திருமலைக்கு போயிடுறாங்க, ஏதோ தரிசனம் பண்ணுறாங்க, வந்துடுறாங்க. ஆனால் அலர்மேல் மங்கா எவ்வளோ பேர் பார்க்குறாங்க,
மார்பிலே இருக்காரு.
மாப்பிள்ளை இருக்காரு.
போனதே இல்லை சாமி.
இருந்தாலும் அது வந்து ஒரு தனி ஸ்பெஷலாக அங்கே வந்து அவங்களுக்கும் ஒரு நமஸ்காரம் நம்ம போடணும். அது சம்பிரதாயம். அண்ணன் கூட தான் இருக்கார் கீழ் திருப்பதியில் கோவிந்தராஜ பெருமான்னு, அவருக்கு ஒரு இது. அங்கே இருக்கிற வராகமூர்த்தி தான் மெயினாக நம்ம வணங்கணும். ஏன்னா அவருக்கு சொந்தமானது தான் திருமலை, சரிதானா? அவருடைய சம்மதத்தை வாங்கிக்கின்னு தான் பெருமாள் போய் என்ன பண்ணுறாரு, அங்கே நிற்கிறார், அந்த திருக்கோலம் கொண்டிருக்கிறார். ஆகையினாலே வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும், நாம் இதற்கு முன்னாலே செய்த பிழைகளெல்லாம், தீமைகளெல்லாம், அநியாயங்களெல்லாம், அட்டூழியங்களெல்லாம் அழிந்து போகும்.
எரர் is human என்று சொல்லுவார்கள். மனிதனுடைய இயற்கை தவறு செய்வதுதான். ஆனால் செய்துவிட்ட தவறை திருத்திக் கொள்வதற்கு நமக்கு அந்த மனம் வர வேண்டும். தவறு பண்ணிட்டோம், ஆனால் யாருக்கும் தெரியல, தவறு பண்ணிட்டே போகலாம் அப்படின்னு நினைச்சா அது தப்பு. ஆகையினால் என்ன செய்யணும்? அதை திருத்திக் கொள்ள வேண்டும். ஆக போய பிழைகள் இதற்கு முன்னாலே, இதற்கு முன் ஜென்மத்திலே அந்த செய்த பாவ செயல்கள் எல்லாம் பகவானுக்கு இதை நாம் செய்தால் எல்லாம் ஓடி போயிடும். அல்லது பகவானை தொழ வேண்டும் என்ற அந்த ஞானம் நமக்கு பிறக்காததற்கு முன்பு நாம் என்னென்ன தீமைகள் செய்திருந்தாலும் பாவங்கள் செய்திருந்தாலும் அவையெல்லாம் நீங்கி போய்விடும் என்று மற்றொரு பொருளும் எடுத்துக்கொண்டு போய பிழைகள் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஆக அக்னி ஹோமம் செய்கின்றோம், ஹோமம் செய்கின்றோம், சுதர்சன ஹோமம் செய்கிறோம், அல்லது கணபதி ஹோமம் செய்கிறோம். பெரிய யாக குண்டம், அதில் வந்து பலவித சமித்துக்களை எல்லாம் போட்டு யாகம் பண்ணுறோம். பட்டு புடவையெல்லாம் போடுவார்கள், மரக்கட்டைகள் எல்லாம் போடுவார்கள். அப்படி எப்படிப்பட்ட அந்த திடப்பொருள்களை போட்டாலும் அந்த தீயாகினது என்ன செய்கிறது? எல்லாவற்றையும் பொசுக்கி விடுகிறது. அப்படி இருக்கின்ற போது அவற்றையே வந்து தீ பொசுக்கி சாம்பலாக ஆக்கி விடுவதைப் போல நம்முடைய பாவங்கள் எல்லாமும் தீயினில் தூசாகும். அந்த தீயிலே போடப்பட்ட தூசு சின்ன துரும்பு போல எல்லாம் போயிடும். ஆகையினாலே நாம் செய்கின்ற இந்த பாவை நோன்பிற்கு நன்மை கிடைக்குமா இல்லையா என்று யாரும் சந்தேகப்பட வேண்டாம். இந்த மார்கழி மாத நோன்பினை நாம் சொல்லுகின்ற இதை போல செய்தோமானால் நிச்சயமாக நம்முடைய அந்த பாவை நோன்பு எனப்படுகின்ற மார்கழி மாதத்தினுடைய இந்த காலப்பகுதியிலே நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். ஆகையினாலே அடுத்ததாக